வணக்கம் Kerala lottery guessing நண்பா. பதினஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சார் karunya draw அறுநூற்றி ஐம்பத்தி எட்டாவது தான் நண்பா இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ வாங்க நண்பா, இன்றைக்கி கெஸிங் பார்த்துடலாம் நண்பா. நேற்று நாம் கொடுத்ததில் பாருங்க, இந்த ஐநூற்றி எண்பத்தி அஞ்சு வரணும்னு சொல்லி கொடுத்துருந்தோம் நண்பா. ஸோ அது என்னன்னா நடுவில் எட்டுக்கு அஞ்சுன்னு பவர் இஷ்டம் நமக்கு பாருங்கள். இந்த கணக்குக்கு இங்கேருந்து எடுத்திருந்தோம்னாலே நமக்கு வருது நண்பா. இங்கேயும் நண்பா. ஸோ பி போர்டு அஞ்சு கன்ஃபார்மாக இருந்ததுனால பாருங்க நண்பா, எல்லாத்துலேயுமே நமக்கு அஞ்சே தான் நண்பா வச்சு கொடுத்தேன். ஸோ வாங்க நண்பா, இன்றைக்கான கெஸிங் பார்த்தலாம் நண்பா. போன வாரம் காருண்யா அடித்ததில் பாருங்க தொள்ளாயிரத்தி பத்து நண்பா. ஸோ இன்னைக்கு நிர்மல் பாருங்கள், இந்த ஐநூற்றி எண்பத்தி அஞ்சு நண்பா. ஸோ இந்த ஐநூற்றி எண்பத்தி அஞ்சுக்கு தான் நம்ம அதே இங்கே வரணும்னு கொடுத்துருந்தோம். ஸோ ஐநூற்றி எண்பத்தி அஞ்சுன்னு அடிச்சிட்டோம் நண்பா. ஸோ நே அடுத்தது காருண்யா பாருங்க நண்பா, நானூற்றி எண்பத்தி நாலு நண்பா. ஸோ இங்கே பாருங்கள், மேலேருந்து கீழே அஞ்சுக்கு நாலு, இங்கேயும் பாருங்கள் மேலேருந்து கீழே அஞ்சுக்கு நாலு நண்பா. ஸோ இந்த கணக்கு பிரகாரமே இங்கேயும் பாருங்கள் அஞ்சுக்கு நாலு. ஸோ பாருங்கள் இங்கே அஞ்சுக்கு நாலு. ஸோ இங்கேயும் ஏசி ஐம்பத்தி நாலு நண்பா. ஸோ இதே மாதிரியே நமக்கு இங்கே நாலு வர வாய்ப்பு இருக்கு நண்பா. நமக்கு இந்த போர்டுக்கு நாலு வர வாய்ப்பு இருக்குது. ஸோ ஏ போர்டுக்கு ஒரு நாலு, பி போர்டுக்கும் நாலு வரவும் வாய்ப்பு இருக்குது நண்பா. டபுள் நாலாக வரவும் வாய்ப்பு இருக்குது. ஸோ நோட் பண்ணிக்கோங்க நண்பா, உங்கள் கணக்கில் வருதான்னு பாருங்கள். அதே மாதிரி சி போர்டுக்கு அஞ்சு வர வாய்ப்பு இருக்குது நண்பா. அல்லது இங்கே பாருங்கள், ஏசிக்கே நாற்பத்தி நாலுன்னு வச்சு அஞ்சுக்கு அஞ்சு நிறுத்தம் வாய்ப்பு இருக்குது நண்பா. இங்கே எட்டுக்கு எட்டு நிறுத்திருக்கிறதுனால இங்கே அஞ்சுக்கு அஞ்சே நிறுத்தவும், அல்லது ஒரு எட்டே வரவும் இந்த நம்பர் நானூற்றி எண்பத்தி நாலுங்கிறது அப்படியே வரவும் வாய்ப்பு இருக்குது நண்பா. ஸோ இன்றைக்கே வந்து ஐநூற்றி எண்பத்தி அஞ்சுன்னு வரணும், அது வரல. அதனால் நமக்கு நான் அந்த எட்டு பேலன்ஸ் இருக்கிறதுனால நானூற்றி எண்பத்தி நாலுன்னு வரவும் வாய்ப்பு இருக்குது நண்பா. ஸோ உங்கள் கணக்கில் வருதான்னு பாருங்கள் நண்பா.
நண்பா. இங்கே பாருங்க, தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒம்பது நண்பா இந்த மாதத்தில் காருண்யா அடித்தது. அடுத்து பாருங்கள், இங்கே தொள்ளாயிரத்தி பத்து நண்பா. ஸோ நமக்கு இந்த ஒம்பது நிறுத்தியிருக்காங்க நண்பா. ஸோ ஒன்பதை நிறுத்தி இருக்கிறதுனால நமக்கு இங்கே பி போர்டுக்கு வரவும் வாய்ப்பு இருக்குது நண்பா. ஸோ நமக்கு இங்கே பி போர்டுக்கு ஒன்பது வர வாய்ப்பு இருக்குது நண்பா. திருப்பலாம். இங்கே பார்த்தீங்களா தொண்ணூற்றி அஞ்சுன்னு இருக்கு நண்பா. அந்த கணக்குக்கு நமக்கு இந்த இடத்துக்கு ஒரு ஒம்பது வந்துச்சுனாக்கா தொண்ணூற்றி அஞ்சுன்னு வரலாம் நண்பா. ஸோ அப்படிங்கும்போது நமக்கு நானூற்றி தொண்ணூற்றி அஞ்சுன்னு கூட வர வாய்ப்பு இருக்குது நண்பா. சாரி, இந்த நானூற்றி தொண்ணூற்றி அஞ்சு இங்கே இருக்குது. ஸோ இது மாறி வரலாம் நண்பா. இல்லை டபுள் ஒம்பதாக கூட வரலாம் நண்பா. இங்கே ஒம்பது நிறுத்திருக்கிறதுனால நமக்கு பிசிக்கு டபுள் ஒம்போதுன்னு கூட வரலாம் நண்பா. ஸோ மூணு அஞ்சுக்கு இல்லையே பவர்லையே நானூற்றி தொண்ணூற்றி ஒன்பது நானூற்றி தொண்ணூற்றி நாலுன்னு கூட வரலாம் நண்பா. கணக்கு மேட்ச் ஆகுதா பாருங்க நண்பா. நண்பா இங்கே பாருங்கள், இங்கே தொள்ளாயிரத்தி பதினஞ்சு இந்த மாதத்தில் முதல்ல காருண்யா அடித்தது. ஸோ ரெண்டாவது வாரம் பாருங்கள், அந்த தொள்ளாயிரத்தி பதினஞ்சை ஒரு நம்பர் மட்டும் இங்கே அஞ்சு வந்ததுனால ஒரு நம்பர் மட்டும் பவர் பண்ணி இங்கே ஜீரோன்னு வச்சுருக்கான் நண்பா. ஜீரோன்னு வச்சு அந்த தொள்ளாயிரத்தி பதினஞ்சை தொள்ளாயிரத்தி பத்துன்னு வச்சுட்டாங்க நண்பா. ஸோ இங்கேயும் ஏ போர்டில் ஒம்பது நண்பா, இங்கேயும் ஏ போர்டில் ஒன்பது நண்பா. ஸோ அப்படி இருக்கும்போது நமக்கு இந்த ஒம்பதுங்கிற நம்பர் ஜஸ்ட்டு கொஞ்சம் நவரத்துக்கு வாய்ப்பு இருக்குது நண்பா. அதுக்கடுத்து பாருங்கள், இந்த நானூற்றி எண்பத்தி நாலு இது போன வாரம் காருண்யம் அடித்தது நண்பா. ஸோ இங்கே ஐநூற்றி எண்பத்தி அஞ்சை அப்படியே இங்கே வச்ச மாதிரி கணக்கானுச்சுன்னா அப்போ இந்த நானூற்றி எண்பத்தி நாலுங்கிறது இங்கே வரவே அதிகமான வாய்ப்பு இருக்குது நண்பா. ஸோ இங்கேயும் ஏ போர்டு ஒம்பது, இங்கேயும் ஏ போர்டு ஒம்பது நண்பா. இங்கே வந்து சி போர்டு ஒம்பது நண்பா. பி போர்டு பேலன்ஸ் இருக்கிறதுனால நமக்கு இங்கே பி போர்டுக்கு ஒரு ஒம்போதுன்னு வச்சாங்கன்னா இங்கே நாலு அல்லது இங்கே எட்டு நண்பா. ஸோ இந்த நானூற்றி எண்பத்தி நாலுங்கிறத பவர் பண்ணி வச்ச மாதிரி வரணும் நண்பா. ஸோ நானூற்றி எண்பத்தி நாலுங்கிறது இங்கே பி பி போர்டு ஒன்பது வந்துச்சுன்னா இங்கேருந்து எட்நூற்றி தொண்ணூற்றி ஒன்பதுன்னு கூட வரலாம் நண்பா. அல்லது அப்படியே வச்சாங்கன்னாக்கா நானூற்றி எண்பத்தி ஒம்போதுன்னு வர வாய்ப்பு இருக்குது நண்பா.
ஸோ உங்கள் கணக்கில் ஒத்து வருதான்னு பாருங்க நண்பா. உங்கள் கெஸ்ஸிங்க்கு மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். இது என்னோடய கெஸ்ஸிங்கை நான் கொடுத்துறேன் நண்பா. ஸோ வீக்லி சார்ட்டு பார்த்தலாம் நண்பா. வீக்லி சார்ட்டும் மந்த்லி சார்ட்டும் நண்பா. இங்கே பாருங்கள், இங்கே தொண்ணூற்றி எட்டு நண்பா. ஸோ அடுத்தது ஒரு மாதம் விட்டு அடுத்த மாதம் பாருங்கள், தொண்ணூற்றி ஒன்பது நண்பா. அதே மாதிரி இங்கே பாருங்கள், எண்பத்தி ஏழு நண்பா. ஸோ இங்கேருந்து ஒரு மாதம் விட்டு எண்பத்தி எட்டு நண்பா. ஸோ இந்த மாதிரி வச்சுருக்கும்போது நமக்கு பாருங்கள், ஒவ்வொரு மாதம் விட்டு வைக்கிற நண்பா தொண்ணூத்தெட்டு, தொண்ணூற்றி ஒன்பது. அடுத்தது இங்கே நமக்கு இந்த போர்டுக்கு வர வேண்டியது, நமக்கு அடுத்தது இங்கே வர வேண்டியது நூறுன்னு வரணும் நண்பா. ஸோ அப்போ நூறுன்னு இங்கேருந்து வச்சான்னா நமக்கு என்ன வருது, டபுள் ஜீரோ வருது நண்பா. ஏபிக்கு டபுள் ஜீரோ வருது நண்பா. தொண்ணூத்தெட்டு, தொண்ணூற்றி ஒம்பது, அடுத்தது நூறு நண்பா. ஸோ அதே போல் இந்த கணக்கு பாருங்கள், இங்கே ஒரு ஸ்டெப்பு உள்ள நான் வச்ச மாதிரி இது மட்டும் நண்பா எண்பத்தி ஆறு, அடுத்தது பாருங்கள் எண்பத்தி ஏழு. ஸோ இதில் எண்பத்தி ஏழு. ஸோ இன்னொரு வாட்டி சொல்கிறேன் நண்பா, எண்பத்தி ஆறுலேருந்து எண்பத்தி ஏழு, எண்பத்தி ஏழுலேருந்து எண்பத்தி எட்டு நண்பா. ஸோ தொண்ணூற்றி எட்டுலேருந்து தொண்ணூற்றி ஒன்பது, தொண்ணூற்றி ஒன்பதுலேருந்து நூறு நண்பா. இங்கே நூறுன்னு வந்துச்சுன்னாக்கா, ஸோ நூறுன்னு வந்தால் நமக்கு இந்த இடத்துக்கு கிடைக்கும் நண்பா. ஏபிக்கு நூறுன்னு வரலாம் அல்லது பத்துன்னு வரலாம். அந்த பத்துன்னு வந்துச்சுனாக்கா இங்கே பாருங்க நண்பா, இந்த தொள்ளாயிரத்தி பத்து, ஸோ சாரி இந்த தொள்ளாயிரத்தி பத்து நமக்கு திரும்பி இங்கே பத்துன்னு வர வாய்ப்பு இருக்குது நண்பா. ஸோ இந்த இடத்துக்கு நமக்கு பத்துன்னு வர வாய்ப்பு இருக்குது. அதாவது ஏபிக்கு அப்படி பத்துன்னு இங்கே உள்ள வந்துச்சுன்னா நூறுன்னு வந்தாக்கா ஏபிக்கு டபுள் ஜீரோ நண்பா. ஸோ இந்த இடத்துக்கு நமக்கு டபுள் ஜீரோ. உங்கள் கணக்கில் அது ஒத்து வருதான்னு பாருங்க நண்பா. டபுள் ஜீரோ ஏதாவது உங்கள் கணக்கில் வருதான்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ வீக்லி சார்ட் பார்த்தலாம் நண்பா.
நண்பா இங்கே பாருங்கள், இந்த ஐநூற்றி எண்பத்தஞ்சு இங்கே ஐநூற்றி எண்பத்தஞ்சு நண்பா. ஸோ இது அப்படியே திரும்பி இது அப்படியே திரும்பி நமக்கு இந்த இடத்துக்கு வரும்னு சொல்லி கொடுத்துருந்தோம். ஸோ அதில் ஒரு நடுவில் மட்டும் சேஞ்ச் பண்ணி ஐநூற்றி ஐம்பத்தஞ்சாக வச்சுட்டான் நண்பா. அதே மாதிரி இங்கே பாருங்கள் தொள்ளாயிரத்தி பதினஞ்சு. ஸோ அதே பாருங்கள் பவர் பண்ணி இங்கே தொள்ளாயிரத்தி பத்து நண்பா. ஸோ இது நமக்கு அங்கேருந்து இங்கே உள்ளே போணுச்சுன்னா இந்த தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது இங்கே நானூற்றி எண்பத்தி நாலு நண்பா. ஸோ அப்போ இந்த நானூற்றி எண்பத்தி நாலுங்கிறத நமக்கு மறுபடியும் ரிட்டன் இங்கே வர கன்ஃபார்மாக இருக்குது நண்பா. இங்கே பாருங்க, தெளிவாக தெரியாதுன்னு அடிச்சிட்டேன். தொள்ளாயிரத்தி நாற்பத்தொம்போது பாருங்கள் நானூற்றி எண்பத்தி நாலு. ஸோ அப்போ இந்த நானூற்றி எண்பத்தி நாலுங்கிறத இங்கே வர வாய்ப்பு இருக்குது நண்பா. உங்கள் கணக்கில் வருதான்னு பாருங்க நண்பா. இந்த நம்பரில் ஏதாவது ஒன்று மட்டுமே ட்விஸ்ட்டு பண்ணி வைக்கிற மாதிரி இருக்கும் நண்பா. இங்கே பாருங்கள், மூணு அஞ்சுக்கு நிறுத்தின மாதிரி இங்கே மூணு ஒன்பதாக கூட இப்படி நிறுத்த வாய்ப்பு இருக்குது நண்பா, ஒரு நம்பர் பவர் பண்ணி. ஸோ இதெல்லாம் மேட்ச் பண்ணி கொடுக்குற நண்பா. உங்கள் கணக்கில் ஒத்து வந்தால் பாருங்கள், கொஞ்சம் உங்கள் கணக்கையும் மிக்ஸ் பண்ணுங்கள் நண்பா. நண்பா ஆல் போர்டுக்கு எண்பத்தி நாலு தொண்ணூத்தொம்பது டபுள் ஜீரோ தொண்ணூத்தெட்டு நாற்பத்தெட்டு நாற்பத்தி நாலு ஜீரோ அஞ்சு எண்பத்தி ஒம்பது நண்பா. ஸோ உங்கள் கணக்கில் ஒத்து வர நம்பரை மட்டுமே எடுத்துக்கோங்க. இது என்னோடய கெஸ்ஸிங் மட்டுமே. உங்கள் கெஸ்ஸிங்கில் எது ஒத்து வருதோ அதை எடுத்துக்கோங்க நண்பா. நண்பா த்ரீ டிஜிட்டுக்கு ஒரு ஏழு நம்பர் நண்பா. ஸோ உங்கள் கணக்கில் ஒத்து வர நம்பர் மட்டுமே எடுத்து போட்டுக்கோங்க நண்பா. ஸோ எல்லாம் அளவோட ப்ளே பண்ணுங்கள். வீடியோவை முழுசாக பாருங்கள் நண்பா. வீடியோவில் சொல்கிறதுல ஒரு சில நம்பர் நான் கொடுக்காம விட்டுறேன். அதில் எந்த நம்பருக்கு எப்படி ஆடுவான்னு சொல்கிறேன். ஸோ அதை வச்சு நீங்கள் மேட்ச் பண்ணி போடலாம் நண்பா. நான் நேற்று கூட சொல்லியிருந்தேன், எட்டுக்கு அஞ்சு ஆடுவான், அஞ்சுக்கு எட்டு ஆடுவான்னு சொல்லி சொல்லியிருந்தேன். உங்கள் கணக்கில் வந்தால் அந்த வைங்கன்னு கூட சொல்லியிருந்தேன் நண்பா. ஸோ அதை யாராவது பார்த்து முழுசாக வீடியோவை பார்த்து வச்சுருந்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு வாழ்த்துக்கள், நன்றி நண்பா. ஸோ புதுசாக பார்க்குற நண்பர்களாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பா. நன்றி, வணக்கம்.